வணக்கம் friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நாம் தேக்கடி ஏரியில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த தேக்கடி ஏரி எங்கே இருக்குன்னா, தேனியிலிருந்து 64 கிலோமீட்டர் தொலைவிலும் கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் தேக்கடி என்ற ஊரில் பெரியாறு தேசிய பூங்காவிற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. தமிழக கேரள எல்லைப் பகுதியில் குமுளி என்ற ஊருக்கு அருகில் உள்ள இந்த தேக்கடி ஏரி பசுமை மாறா காடுகளுக்காகவும் சவானா புல்வெளிகளுக்காகவும் புகழ்பெற்றது. இப்பகுதியில் புலிகள், யானைகள், சோலை மந்திகள் முதலான பல காட்டு உயிரினங்கள் வாழ்கின்றன. கேரள அரசு வனத்துறையின் கீழுள்ள பெரியாறு புலிகள் சரணாலயம் பகுதியில் அமைந்துள்ள தேக்கடி ஏரியில் படகு பயணம் செய்வதற்கான வசதி செய்யப்பட்டுள்ளது. 1.5 மணி நேர படகு சவாரி மூலம் ஏரி பகுதியில் தண்ணீர் குடிக்க வரும் யானை, மான், காட்டெருமை போன்ற மிருகங்களை படகிலிருந்து பார்த்து மகிழ முடியும். இந்த தேக்கடி ஏரியில் படகு சவாரி செய்ய பெரியவர்களுக்கு 255 ரூபாயும் சிறியவர்களுக்கு 85 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த படகு சவாரி ஒரு நாளைக்கு 5 முறை மட்டுமே இயக்கப்படுகிறது. இந்த தேக்கடி ஏரியில்தான் 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி கேரள அரசின் வனத்துறைக்கு சொந்தமான ஜலகணிகா எனும் படகு கவிழ்ந்து 45 பேர் உயிரிழந்தனர். இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி வாங்க, இங்கே எடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். கே விஜயன் இயக்கத்தில் சிவாஜி, விஜயகுமார், சுஜாதா நடித்து 1977ஆம் ஆண்டு வெளியான படம் தீபம். இந்த படத்தில் வரும் பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே என்ற பாடல் இந்த தேக்கடி ஏரியில் தான் எடுத்தாங்க. இதே பாடலின் காட்சி தான்.
பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே இளம் கிளியே கிளியே, அங்கு வரவா தனியே மெல்ல தொடவா தனியே.
CV Rajendran இயக்கத்தில் சிவாஜி, ஜெயலலிதா நடித்து 1971ஆம் ஆண்டு வெளியான படம் சுமதி என் சுந்தரி. இந்த படத்தில் வரும் ஒரு தரம் ஒரே தரம் என்ற பாடல் இங்கு தான் எடுத்தாங்க.
பெண்மையென்றால் கண்மறைவாய் மூடி சுவை இருக்கும் இருவருக்கும்.
மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினி, மம்முட்டி, சோபனா நடித்து 1991ஆம் ஆண்டு வெளியான படம் தளபதி. இந்த படத்தில் வரும் சுந்தரி கண்ணால் ஒரு சேதி என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த தேக்கடி ஏரியில் தான் எடுத்தாங்க.
நீயும் கூடினால் வாரங்களும் மாதம் ஆகும் பாதை மாறி.
GS மணி இயக்கத்தில் ஜெமினி கணேசன், காஞ்சனா நடித்து 1969ஆம் ஆண்டு வெளியான படம் சாந்தி நிலையம். இந்த படத்தில் வரும் இயற்கை எனும் இளைய கன்னி என்ற பாடலின் பல காட்சிகள் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க. இதே பாடலின் காட்சி தான்.
இயற்கை என்னும் இளைய கன்னி.
சேரன் இயக்கத்தில் முரளி, ரம்பா நடித்து 1998ஆம் ஆண்டு வெளியான படம் தேசிய கீதம். இந்த படத்தின் பல காட்சிகள் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க. இதே படத்தின் காட்சி தான்.
பாக்குறோம்ன்றதுக்கே விட மாட்டேன்றாங்க. அவங்கள சுத்தி போலீஸ்காரனும் கருப்பு சட்டுக்காரனுமா நிக்கிறான். என்னன்றா கடத்த போறோம்?
அதுக்கு தான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி எப்படின்னா,
இதே படத்தின் காட்சி தான்.
பாண்டியா இப்படியே உட்காந்துருந்தேன்னா எப்படி? நாளைக்கு அவங்க இந்த வழியா தான் சுத்தி பார்க்க வராங்க, கூடவே செக்யூரிட்டியும் வருவாங்க. நம்ம எப்படி சிஎம் குடும்பத்தோட கடத்த போறோம்?
பார்த்தோ கோஷ் இயக்கத்தில் ஜாக்கி ஷெராப், நானா படேகர், மனிஷா கொய்ராலா நடித்து 1996ஆம் ஆண்டு வெளியான படம் அக்னி சாட்சி. இந்த படத்தில் வரும் ஒரு பாடலின் சில காட்சிகள் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
ओ पिया, ओ पिया, प्यार क्यों इतना किया।
இதே பாடலின் காட்சி தான். விசு இயக்கத்தில் சீதா, திலீப், பிரதாப் போத்தன் நடித்து 1988ஆம் ஆண்டு வெளியான படம் பெண்மணி அவள் கண்மணி. இந்த படத்தில் வரும் மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே என்ற பாடல் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
பூக்களே மைனாக்களே, சந்தோஷ வேளைதான் சங்கீதம் பாடுங்கள்.
இதே பாடலின் காட்சி தான்.
நாணல்களே நாரைகளே, கல்யாண பெண்ணிவள் நல்வாழ்த்து கூறுங்கள்.
இதே படத்தில் வரும் மூங்கிலிலை காடுகளே முத்துமழை மேகங்களே என்ற சோக பாடலும் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
இதே பாடலின் காட்சி தான்.
பூச்சூடவும் பாய் போடவும் கல்யாண மாப்பிள்ளை கேட்பானே வாடகை.
இதே பாடலின் காட்சி தான்.
மாலையிட்ட மங்கையர்க்கு தற்கொலைதான் சொர்க்கம் என்றால் மேளம் என்ன தாலி என்ன கூறுங்கள்.
KS Ravikumar இயக்கத்தில் சிரஞ்சீவி, மீனா நடித்து 1999ஆம் ஆண்டு வெளியான ஸ்நேகம் கோஷம் என்ற தெலுங்கு படத்தில் வரும் கைகலூரி கண்ணே பிள்ளா என்ற பாடல் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
మల్లె పూల వల్లే మంచి కురిపిస్తా, పారే సెల ఏటిలో స్నానం చేయిస్తా.
இதே பாடலின் காட்சி தான்.
రా రా సుందరా నీకే విందురా,
జా జా జాతర ఉంది ముందర.
నీటైన పోటుగాడ సాటుంది తోట.
RV Udhayakumar இயக்கத்தில் பிரபு, சிவகுமார், கீதா நடித்து 1990ஆம் ஆண்டு வெளியான படம் உறுதிமொழி. இந்த படத்தில் வரும் அன்பு கதை வம்பு கதை என்ற பாடல் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
அன்பு கதை வம்பு கதை எந்தன் கதை காதல் கதையே, சின்ன கதை வண்ணக் கதை அந்த கதை.
இதே பாடலின் காட்சி தான்.
கண் பட்டதனால் புண்பட்டது நான், கண் பட்டதனாலே மனம் புண்பட்டது நானே.
ராஜீவ் ராய் இயக்கத்தில் பாபி டியோல், கஜோல், மனிஷா கொய்ராலா நடித்து 1997ஆம் ஆண்டு வெளியான குப்டு என்ற இந்தி படத்தில் வரும் பெசானியா என்ற பாடல் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
तन्हाइयाँ परछाइयाँ
இதே பாடலின் காட்சி தான்.
शहनाइयाँ अंगड़ाइयाँ।
மணிரத்னம் இயக்கத்தில் ஷாருக் கான், மனிஷா கொய்ராலா, பிரீத்தி ஜிந்தா நடித்து 1998ஆம் ஆண்டு வெளியான படம் உயிரே. இந்த படத்தில் வரும் நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த ஏரியில் தான் எடுத்தாங்க.
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் என் கண்ணிலே சிவந்ததே என் மஞ்சளே.
இதே பாடலின் காட்சி தான்.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்து தேக்கடி ஏரியில் எடுத்த திரைப்படங்களை மட்டுமே நான் பதிவிட்டுள்ளேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திரைப்படங்கள் இங்கு எடுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரிந்து வேறு ஏதேனும் திரைப்படங்கள் எடுத்திருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.